சகோதரத்துவம் இல்லை என்பதுதானே. இதையெல்லாம் நீங்கள் திருத்தக்கூடாதா? இந்து மதத்திலே திருத்தம் செய்யக்கூடிய தேவை இல்லையா? சகோதரத்துவத்தை உருவாக்குவதற்கு மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ் அமைப்பும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? சாதிய கொடுமைகளை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? சேரி ஊர் என்று இருப்பிடங்களே பிரிந்து கிடக்கின்றனவே, இரட்டை இந்தியாவாகவே இருக்கிறது. இந்த வாழிடங்களை ஒருமைப்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்கிறவர்கள் ஏன் ஒரே குடியிருப்பு ஒரே சுடுகாடு என்கிற விளக்கத்தை வைக்க கூடாது? அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? ஏன் இரட்டை வாழிடங்கள்? ஏன் இரட்டை குடியிருப்புகள்? வெட்கமாக இல்லையா? ஒரே ஊருக்கு பெயர் ஒரே பெயர், ஆனால் இரண்டு குடியிருப்பு. அது ஊர் தெரு, இது சேரி. இதற்காக வெட்கப்பட வேண்டாமா? இதை யார் ஏற்படுத்தியது? இது எப்படி உருவானது? பிறப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாடு இங்கே காலம் காலமாக நிலைப்படுத்தி கிடக்கிறது, நிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பாகுபாட்டை ஒழிப்பதற்கு ஆர் எஸ் எஸ் என்ன திட்டம் வைத்திருக்கிறது? மோடி அமித்ஷா கும்பல் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? சாதிய வன்கொடுமை இல்லையா? சாதியின் பெயரால் பாகுபாடு இல்லையா? பாலினத்தின் பெயரால் பாகுபாடு இல்லையா? பிறப்பின் பெயரால் உயர்வு தாழ்வு இல்லையா? இவைதானே இந்த மதம் மாறுவதற்கு காரணம். இதையேன் மூடி மறைக்கிறீர்கள்? ஏதோ இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஆசை காட்டி மதமாற்றம் செய்கிறார்கள் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லை? மானக்கேடாக இல்லை? மதம் மாறுவதற்கு எது உண்மையான காரணம்? மதம் மாறியவர்கள் அனைவரும் இன்றைக்கு இங்கே இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அனைவரும் மண்ணின் மைந்தர்களே தவிர அராபியர்கள் இல்லை. அவர்களை எப்படி நீ அந்நியர்கள் முயற்சிக்கிறாய்? அவர்கள் மீது வெறுப்பை விதைக்கிறாய், அவர்களுக்கான பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்குகிறாய், அஞ்சி அஞ்சி வாழக்கூடிய அச்சத்தை ஏன் உருவாக்குகிறாய்? மேலவளவிலே படுகொலை செய்தவன் யார்? ஒரே சமூகத்தை சார்ந்த இந்துக்கள் தானே. மேல் பாதியிலே நுழையக்கூடாது என்று சொல்லுகிறவன் யார்? கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாது என்று சொல்லுகிறவன் யார்? ஒரே மதத்தை சார்ந்தவர்கள் தானே. இதற்கென்ன பிஜேபி நடவடிக்கை எடுத்தது? அந்த கோவிலுக்குள்ளே அழைத்து போகிறேன் வாருங்கள் இந்துக்களே என்று என்றைக்காவது நீ ஒரே ஒரு போராட்டம் நடத்தியதுண்டா? ஊஞ்சலையிலே கோயில் நுழைவு போராட்டம் நடத்தியதற்காக ஐந்து பேர் படுகொலை செய்யப்பட்டார்களே, படுகொலை செய்தது யார்? கிறிஸ்தவர்களா? இஸ்லாமியர்களா? வேறு மதங்களை சார்ந்தவர்களா? கொலை செய்யப்பட்டவரும் இந்து, கொன்றவனும் இந்து தானே. இந்த படுகொலைகளை தடுப்பதற்கு உன்னிடத்திலே என்ன திட்டம் இருக்கிறது? இந்த மதத்தை காப்பாற்ற வேண்டுமானால் இந்து சமூகத்தில் இருக்கிற இந்த பாகுபாடுகளை களைந்தெறிவதற்கு நீ என்ன செயல் திட்டம் வைத்திருக்கிறாய்?